அன்றாட வாழ்க்கையில் வந்து உதவி தேவைப்படுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி உதவி செய்யக்கூடிய நல் உள்ளங்களும் நம்ம நாட்டில் நம்ம வாழ்கிற சூழலில் உலகத்தில் அதிகமான பேர் இருந்து கொண்டிருக்காங்க. எனவே அப்படியேப்பட்ட ஒரு விடயத்தோடு இன்றைய தினம் தமிழே வணக்கம் நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக வந்து ஒவ்வொரு பிரதேசங்களிலும் வந்து பார்த்தீங்களா இருந்தால் மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய சமூக நல அமைப்புகள் வந்து நிறையவே வந்து நாட்டில் இருக்கும். இப்போ அதுவும் தொலைக்காட்சி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் யாழ் மண்ணில் இருக்கலாம், மலையகத்தில் இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் கண்டியில் இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் திருகோணமலையில் இருக்கலாம். உங்களுடைய பிரதேசங்களில் வந்து சமூக நல அமைப்புகள் அதிகமாக இருக்கிறது. இன்று நாங்கள் குறிப்பாக பேச போகிறது தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில் மலையகத்தில் இருக்கக்கூடிய சமூக நல அமைப்புகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் திட்டத்தை செய்ய போகிறாங்க. அது சார்ந்த விடயத்தை நாங்கள் இப்போது உங்களோடு பேச போகிறோம். ஒவ்வொரு அமைப்புக்கும் தனித்தனி பெயர்கள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 21 அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து இருக்காங்க. அந்த 21 அமைப்புகள் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமை பயணம் அப்படிங்கிறது தான் அந்த அமைப்புக்கான பெயரை வைத்திருக்காங்க. அந்த அமைப்பினுடைய ஊடகத்துறை செயற்பாட்டாளர் துரைசாமி தேவராஜ் எங்களோடு இணைந்திருக்கார். தொடர்ச்சியாக நாங்கள் பேசலாம். வணக்கம் தேவா.
வணக்கம் செபஸ்டியன். ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை நேர வணக்கங்கள்.
தேவா வந்து இப்போ பார்த்தீங்களா இருந்தால் நான் முதல்ல சொன்னது போல் வந்து நிறைய பிரதேசத்துக்கு பிரதேசம் வந்து சமூக நல அமைப்பு அதிகமாக இருக்குது. குறிப்பாக மலையகத்தில் நூற்றுக்கணக்கான சமூக நல அமைப்புகள் இருக்கின்றது. அந்த நூற்றுக்கணக்கான அமைப்புகளில் வந்து 21 அமைப்புகள் நான் நினைக்கிறேன் ஒன்றாக சேர்ந்து அந்த 21 அமைப்புக்கும் வந்து ஒற்றுமை பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு பெயரை வைத்து அந்த அமைப்பினுடைய ஊடக செயற்பாட்டாளராக இந்த இடத்துல இருக்கீங்க. தொடர்ந்து நாங்கள் அமைப்பை சம்மந்தமாக பேசுகிறதுக்கு முன்னே எல்லாமே பல வருடக்கணக்காக இயங்கி கொண்டிருக்கக்கூடிய 21 அமைப்புகள் இன்று திடீர்னு ஒரு கூரைக்கு கீழே ஒரு குடைக்கு கீழே வரணும்னு சொல்லி முடிவெடுத்ததுக்கான என்ன காரணம்?
உண்மையில் 21 சமூக நல அமைப்புகள் என்பது உங்களுக்கு தெரியும் செபஸ்டியன். குறிப்பாக நாங்கள் இந்த கொரோனா கால பகுதி, அந்த கொரோனா ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து தான் ஏற்கனவே பல அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருந்தது. அந்த வகையில் கொரோனா காலத்திற்கு பிறகு நிறைய அமைப்புகள், அதாவது வெளிநாட்டில் பணிபுரிகின்றவர்களினுடைய ஏற்பாட்டில் பல உதவி செயல் திட்டங்கள்,
குறிப்பாக அப்படின்னா மலையகத்திலிருந்து வெளிநாட்டில் வேலை செய்கின்றவர்களுடைய
நிச்சயமாக அதாவது மலையகத்திலிருந்து கடல் கடந்து சென்றிருக்கக்கூடிய அந்த உறவுகள் எல்லாமே ஒன்றிணைந்து அவர்களுடைய அந்த ஒரு மாத சம்பளம், உண்மையில் அவர்கள் அங்கே படுகின்ற வேதனைகள் வந்து நமக்கெல்லாம் சத்தியமாக தெரியாது. அந்த கஷ்டங்களையும் தாண்டி அவர்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற அந்த ஊதியத்தில் ஒரு சிறு பகுதியை ஒதுக்கி மலையக மாணவர்களுக்கான முழுமையாக இவர்களுடைய அந்த நோக்கம் வந்து கல்வியில் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கமாக ஆரம்பிக்கப்பட்டு இன்று கல்வி, அதே போல விளையாட்டுத்துறை மற்றும் கலைத்துறை மற்றும் சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உள்வாங்கும் போது அவர்களுக்கான தீர்வை கொடுக்கக்கூடிய பல வேலை திட்டங்களை செய்யக்கூடிய அமைப்புகளாக இப்போ மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் இப்பொழுது இந்த 21 அமைப்புகளும் ஒன்றிணைந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
நான் கேட்ட தேவா, அதாவது 21 அமைப்புகள் சேர்ந்திருக்கீங்க. அதாவது தனித்தனியாக ஒவ்வொரு அமைப்பும் சமூக நல சேவைகளை மக்களுக்கு செய்து கொண்டு தான் இருக்காங்க. 21 அமைப்பும் இன்று ஒன்றாக சேர்வதற்கான முக்கியமான காரணம் எதனால் சேரப்பட்டது, என்ன நோக்கத்தினால் இது உருவாக்கப்பட்டது,
இந்த நோக்கம் வந்து உண்மையில் எமது மலையகத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். மலையகத்துக்கு மாத்திரமல்லாமல் இப்போ இந்த வெளிநாட்டில் கடல் கடந்து சென்றிருக்கக்கூடியவர்களுக்கும் பிரச்சனைகள் அதிகமாக காணப்படுகின்றது. ஆகையால் இவர்களுக்கான ஒரு நோக்கம் இருந்தது. ஒரு ஒரு அதாவது மூன்று எதிர்பார்ப்புகள். அந்த எதிர்பார்ப்புகளை வந்து நாங்கள் பொறுத்தளவு இப்போ இந்த 21 அமைப்புகள் ஒன்றிணைந்து வந்து ஒரு ஒரு நடைப்பயணத்தின் ஊடாக அதை வந்து நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம். இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி, அதே போல பிரதமர், அது மாத்திரமல்லாமல் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.
என்ன அந்த 3 காரணம்?
அந்த காரணங்கள் குறிப்பாக நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது வெளிநாட்டில் சென்று பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், ஒரு சிலர்களுக்கு கிடைக்கின்ற அந்த வேலை செய்கின்ற இடம் ஒரு நல்ல இடமாக கிடைச்சிவிடும். ஒரு சிலர்களுக்கு அப்படி வாய்ப்பு கிடைப்பதில்லை. ஆனால் அங்கு அவர்கள் படுகின்ற வேதனைகள் வந்து அதிகமாக இருக்கும், அந்த துயரங்கள் அதிகமாக இருக்கும். காரணம், இந்த வெளிநாட்டு பயணம் என்பது தன்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக, தன் பிள்ளைகளை பார்ப்பதற்காக, தன்னுடைய வீடை கட்ட வேண்டும் என்ற நோக்கோடு தான் இவர்களுடைய பயணம் இருந்தது. ஆனால் இப்பொழுது நாங்கள் பார்ப்போமானால் அப்படியான ஒரு எண்ணம் இல்லாமல் சமூகத்துக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கோடு பல பல உறவுகள் வெளிநாட்டுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள், அங்கிருந்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில் அவர்கள் அங்கே படுகின்ற அந்த வேதனைகளை நாங்கள் பார்க்கும் பொழுது இலங்கை அரசாங்கம் குறிப்பாக அதற்கான ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அங்கு அவர்கள் படுகின்ற வேதனைகள், ஒரு இங்கிருந்து சென்று அங்கு ஒருவர் மரணித்தால் அவரை எடுப்பதற்கான அவருடைய உடலை நாங்கள் இங்கு கொண்டு வருவதற்கு பெரும்பாடு பட வேண்டும். அதற்கான தீர்வு அங்கு கிடைக்கப்பெறாது. அந்த வேலை செய்கிற இடத்துலையும் அவர்களும் அவ்வாறு தான் காணப்படுகின்றார்கள். ஆகையால் அங்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அனைவருக்குமான அந்த ஒரு நீதி வேண்டும் அவர்களுக்கு.
அதாவது மலையகத்திலிருந்து வெளிநாட்டுக்கு தொழிலுக்கு சென்றிருக்கக்கூடிய ஆணாக பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் தொழில் செய்கின்ற இடத்தில் சந்திக்கின்ற பிரச்சனைகளுக்கு வந்து சரியான ஒரு தீர்வு, அவர்கள் முறைப்படி நாடு திரும்ப வேண்டும், முறைப்படி அவங்களுக்கான ஊதியம் கிடைக்க வேண்டும். இது சம்பந்தமாக ஜனாதிபதியின் கண்ணோட்டத்துக்கு கொண்டு சென்றிருக்கீங்க.
ஆமாம், அது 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 ஊடாக செல்லும் பொழுதுதான் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கப்பெறும். அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறும் பொழுது, ஒரு வீட்டில் பணிபுரியும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களினுடைய அடாவடித்தனமான சில செயல்பாடுகள் அங்கு இடம்பெறும். அதன் போது அவர்கள் அந்த வீட்டை விட்டு வெளியேறும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது.
வன்முறைகள்.
அப்போது அவர்களுக்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இலங்கை அரசாங்கமாக இருக்கட்டும், அந்த அரசாங்கத்தினுடைய தூதரகம் ஊடாக அவர்களுக்கான அந்த முழுமையான உதவிகளை அந்த அவர்கள் பெற்றுக் கொடுக்கும் அரசாங்கம் அதற்கான முழுமையான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அதில் ஒரு காரணம். மீதமாக இருக்கக்கூடிய 2 காரணம்.
மீதம் வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், மலையகத்தை பொறுத்த மட்டும் இப்போ கல்வியில் வந்து நாங்கள் உயர வேண்டும் என்ற நோக்கம் எங்களிடம் இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் உயர்ந்து செல்ல வேண்டும், மாணவர்கள் கல்வி ரீதியாக நாங்கள் ஒரு பெரும் இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பது ஒரு நோக்கமாக இருக்கின்றது. அதையும் தவிர்த்து மலையகத்தை பொறுத்த மட்டும் இப்பொழுது துஷ்பிரயோகங்கள் அதிகமாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. தாய் வெளிநாடு சென்றால் அந்த பிரச்சனையும் இங்கு உள்வாங்கப்படுகின்றது. தகப்பன் இருக்கும் பொழுது நம்பி விடும் பொழுது அங்கு சிறுவர் துஷ்பிரயோகங்கள் அதிகமாக இடம்பெறுகின்றது. பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய, பாடசாலைக்கு செல்ல முடியாமல் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகின்ற இது போன்ற பல விடயங்கள் இருக்கின்றது. ஆகையால் இதையும் தீர்த்து வைக்க வேண்டும் அரசாங்கம். இதை அவர்கள் கருத்தில் கொண்டு வர வேண்டும். அந்த வெளிநாடு சென்றால் அந்த வீடை வந்து நாங்கள் அவதானிக்க வேண்டும். அந்த வீட்டில் என்ன நடக்கின்றது, அவர்களுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கின்றார்கள், அந்த சமுதாயம் எப்படி இருக்கின்றது, அவர்களை உற்று நோக்கி அரசாங்கம் அவர்களுக்கான முழுமையான தீர்வுகளை வழங்க வேண்டும் என்பதுதான் ஒரு இன்னும் மற்றும் ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. மூன்றாவது வந்து இப்போ சாதனையாளர்கள். உங்களுக்கு தெரியும், இப்போ மலையகத்தை பொறுத்த மட்டில் அதிக விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எத்துறையை எடுத்துக்கொண்டாலும் சாதனை செய்யக்கூடியவர்களும் அதிகமாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் உங்களுக்கு தெரியும், கடந்த முதலாம் திகதி இலங்கையை சுற்றி கரையோர பகுதியை சுற்றி வருவதற்காக விக்னேஸ்வரன் அவர்கள் தன்னுடைய சாதனை பயணத்தை ஆரம்பித்திருந்தார். அவருடைய அந்த சாதனை பயணம் முழுமையாக சென்றிருந்தது. மீண்டும் அவர் காலிமுகத்திடலுக்கு வருகை தந்திருந்தார். அதே போல தான் அவருடைய அந்த சாதனை பயணம் அவருடைய ஒரு கோரிக்கையும் அந்த இடத்தில் முன்வைக்கப்படுகிறது. காரணம், சாதனை செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு முழுமையான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் இந்த அரசாங்கம். அவர்களுக்கு ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். வெறுமனே சாதனை செய்துவிட்டு அவர்கள் இருப்பதை தவிர்த்து அவர்களுக்கு நாங்கள் உற்சாகப்படுத்தும் பொழுது இன்னும் பல விடயங்களை அவர்கள் மேற்கொள்ள முடியும், சாதிக்க முடியும். சாதிக்க துடிக்கின்றவர்களுக்கு அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டியது மிக பெரும் பொறுப்பு இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. உண்மையில் இவ்வாறான கோரிக்கைகளை தான் முன்வைத்திருக்கின்றார்கள் இந்த 21 அமைப்புகள் என்பது. உண்மையில் என்னை பொறுத்த மட்டும் நான் பல அமைப்புகளில் தனியாக பல வேலை திட்டங்களை செய்திருக்கின்றேன். நான் என்னுடைய வேலைகளை தவிர்த்து உண்மையில் இந்த சமுதாய வேலை திட்டம் என்றாலே ஒரு சந்தோஷம், மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி. ஆகையால் இந்த மாதிரியான கோரிக்கைகள் ஊடாக ஒன்றிணைக்கப்பட்டது தான் இந்த 21 அமைப்புகள்.
தேவா, நீங்கள் 3 காரணங்கள் இப்போ சொல்லி கொண்டு போனீங்க, 21 அமைப்புகள் இணைய காரணம்னு சொல்லி. இதை தவிர்த்து வேறு எதுவும் காரணங்கள் இருக்கிறதா?
நிச்சயமாக இன்னொரு விடயத்தை நாங்கள் இந்த இடத்தில் குறிப்பிட வேண்டும். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், மலையக மக்களை இந்த இழிவுபடுத்தக்கூடிய வகையில் பேசப்படக்கூடிய, மக்களை ஒரு அவமானப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு சில இடங்களில் அவ்வாறான அந்த செயல் திட்டங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையில் அவ்வாறான விடயங்களை மேற்கொள்கின்றவர்களுக்கு, இழிவாக பேசக்கூடியவர்களுக்கு தகுந்த தண்டனைகளை அவ்வப்பொழுது இந்த அரசாங்கம் அந்த நொடி பொழுது வழங்க வேண்டும். அதுவும் ஒரு மிக பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கின்ற ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய மொத்த கோரிக்கை நான்காக காணப்படுகின்றது. இதோடு சேர்த்து குறிப்பாக அந்த விடயத்தை அரசாங்கம் மிக பெரும் ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். மலையக மக்களினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள் இடம்பெறும் பொழுது அவர்கள் அங்கு கொச்சப்படுத்தப்படுகின்றார்களா, இழிவுபடுத்தப்படுகின்றார்களா, அவர்கள் ஏதேனும் அடிமைப்படுத்தப்படுகின்றார்களா, இதற்கான தீர்வையும் கூட எங்களுடைய அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு கோரிக்கையாகவும் இருக்கின்றது.
குறிப்பாக அந்த மூன்று காரணங்களை தவிர்த்து மேலதிகமாக பகிர்ந்து கொண்டது பிரதேசம் சார்ந்து, அவர்களுடைய இனம் சார்ந்து, அவர்களுடைய ஊரை அடையாளப்படுத்தி அவர்களுக்கு வைக்கப்படுகின்ற துணை பெயர், பேச்சு வழக்கில் சொல்லுவோமாக இருந்தால் பட்டப்பெயர் அப்படி என்று சொல்வார்கள். அந்த துணை பெயர் ஒரு கௌரவிப்புக்காக பயன்படுத்துவது வேறு, அந்த இனத்தை கொச்சைப்படுத்தி கேவலப்படுத்தி இல்லை தரைக்குறவாக நாங்கள் அதை அடையாளப்படுத்தும் போது அது மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கும். குறிப்பாக மலையகத்திலிருந்து எத்தனையோ மருத்துவர்களும் சரி, இல்லைன்னு சொன்னால் ஊடகத்துறைந்த சாதனையாளர்களும் அறிவிப்பாளர்களும் சரி, எத்தனையோ சாதனையாளர்கள் உருவாகி கொண்டு தான் இருக்கிறார்கள். எனவே மலையகத்தை பின்தங்கிய ஒரு பிரதேசமாக இனியும் இழிவாக கருதி அவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்பதை தான் இவர்கள் ஜனாதிபதியிடமும் எதிர்க்கட்சி தலைவரிடமும் பிரதமரிடமும் ஒரு கோரிக்கையாக அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைக்கு நல்லதொரு விடயத்தில் நல்லதொரு பதில் கிடைக்க நாங்களும் வாழ்த்துகின்றோம். இந்த 21 அமைப்புகள் சேர்ந்து அண்மையில் மிகப்பெரிய ஒரு நிகழ்வை நடாத்த இருக்கீங்க. எந்த திகதியில், எந்த இடம், என்ன நிகழ்வு அது?
நிச்சயமாக எதிர்வரும் 26ஆம் தேதி உங்களுக்கு தெரியும், நமது மலையக கதிர் என்ற ஒரு விருது வழங்கல் விழா இடம்பெற இருக்கின்றது.
நிகழ்வின் பேர் மலையக கதிர்.
மலையக கதிர் என்பதுதான் அந்த விருது வழங்கும் விழாவினுடைய பெயராக இருக்கின்றது. ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக இடம்பெற காத்திருக்கின்றது. எதிர்வரும் 26ஆம் தேதி காலை 10 மணி தொடக்கம் கொட்டகலை PCA மைதானத்தில். அது மாத்திரமல்லாமல் மலையகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த இசைக்குழுவினுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய, ஒரு அனைவராலும் இலங்கையில் பேசக்கூடிய ஒரு இசைக்குழுவாக இருக்கக்கூடிய எமது கொட்டகலை ஆர் சிவகுமாரியினுடைய ராகம் இசைக்குழு வழங்கக்கூடிய ஒரு இசை நிகழ்ச்சியும் அன்றைய தினம் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இந்த ஒற்றுமை பயணத்தினூடாக.
அன்றைய தினம் வந்து பார்த்தீங்களா இருந்தால் 21 அமைப்புகளும் சேர்ந்து கௌரவிக்க இருக்கீங்கதா நீங்கள் சொன்னீங்க. அதாவது மலையகத்துக்கு பெருமை சேர்த்த கலைஞர்கள் அவர்களை கௌரவிக்க இருக்கதா, எவ்வாறு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், யார் யாரெல்லாம் எந்த துறையை சார்ந்தவர்கள் நீங்கள் கௌரவிக்க இருக்கீங்க?
உண்மையில் பல்துறை சார்ந்தவர்கள் என்று நாங்கள் குறிப்பிடலாம். குறிப்பாக ஊடகத்துறையாக இருக்கட்டும், விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், இப்படி பல துறைகள் சார்ந்தவர்களை ஒரு சில பகுதிகளை நாங்கள் அன்றைய தினத்தில் கௌரவப்படுத்துவதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
அதாவது எதிர்வரும் 26ஆம் தேதி கொட்டக்கலை VC மைதானத்தில் காலை 10 மணியிலிருந்து, அதாவது மலையகத்துக்கு பெருமை சேர்த்த அது இளம் தலைமுறையிலிருந்து வயது முதிர்ந்தவர்களை வரை யார் யாரெல்லாம் மலையகத்துக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்களோ அவர்களை கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வு, ஒரு இசை நிகழ்ச்சியோடு தான் இந்த ஒற்றுமை பயணத்தினுடைய ஒரு நிகழ்வாக நடைபெறுகின்றது.
26ஆம் தேதி
இந்த ஒற்றுமை பயணம் என்ற அமைப்பு வந்து தேவா 21 அமைப்புகள் சேர்ந்து இந்த நிகழ்வை 26ஆம் தேதி நடாத்தி இருந்தாலும் இது இன்று தான் முதல் செயல் திட்டமாக இருந்தக்கதா, இல்லைன்னா இதுக்கு முதவே வந்து இந்த 21 அமைப்புகளும் இல்லைன்னா இது போன்ற அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இதுக்கு முன்னே பயணிச்சிருக்காங்களா?
அல்ல, ஏற்கனவே ஒரு 6-8 அமைப்புகள் போல ஒற்றுமை பயணம் என்ற ரீதியில் பல வேலை திட்டங்களை செய்திருக்காங்க.
ம் ம்
இருந்தாலும் இவர்களுடைய செயலெல்லாம் பார்த்து தான் இன்றைய இந்த காலகட்டத்தில் இந்த 21 அமைப்புகள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். உண்மையில் அவர்களுடைய பங்களிப்போடு தான் அந்த 21 அமைப்புகள் இருக்கக்கூடிய தலைவர், தலைவி, அதனுடைய உறுப்பினர்கள், இவர்களுடைய ஒட்டுமொத்தமான ஒரு ஒன்றிணைவு தான் இந்த 21 அமைப்புகளாக இன்று இந்த மாபெரும் நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள்.
இந்த 21 அமைப்புகள் வந்து ஒன்று சேர்ந்து இன்று செயல்படுறாங்க. நீங்கள் சொன்னது போல் வந்து இதற்கு முன்பு வந்து குறிப்பாக அதாவது 21 அமைப்புகள் இல்லாமல் குறைந்த அமைப்புகள் ஒன்று சேர்ந்து செயல் திட்டங்கள் செய்து இப்போது பெருகி கொண்டு போகுது. இதற்கு முன்பு எத்தனை வேலை திட்டங்கள் இந்த அமைப்பால் ஒற்றுமை பயணத்தால் செய்யப்பட்டிருக்கிறது?
ஒரு 6-7 வேலை திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது.
இது அது அடுத்தபடியான 21 அமைப்புகள். ஆரம்பத்தில் 8 அமைப்புகள் ஒன்று கூடி செய்து இன்று 21 அமைப்புகள் சேர்ந்திருக்கும் போது அதாவது நூற்றுக்கணக்கான அமைப்புகள் வந்து மலையகத்தில் இருக்காங்க. இந்த ஒற்றுமை பயணம் இந்த அமைப்புகள் வந்து மற்ற அமைப்புகள் வந்து சேருவதற்கு எப்படி நீங்கள் அதை தேர்வு செய்கின்றீர்கள்? இல்லைன்னா எந்த காரணத்தின் அடிப்படையில் எல்லாம் ஒற்றுமையாக்குறாங்க?
இப்போ ஒற்றுமை பயணம் என்றாலே இந்த தலைப்பை கேட்டாலே ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதுதான் ஒற்றுமை. நான் அதுக்கு ஒரு உதாரணமாக, ஒரு கை தட்டினால் ஓசை என்பது குறைவு, பல கைகள் ஒன்றிணைந்தால் அந்த சத்தம் மிக பிரம்மாண்டமாக வரும். அதே போல தான் இந்த சமூக மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடியவர்கள். உண்மையில் இந்த மலையகத்தை பொறுத்த மட்டில் கல்வி சார்ந்த விடயங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டும். சுகாதாரம் சார்ந்த விடயங்கள், விளையாட்டுத்துறை சார்ந்த, கலைத்துறை, இப்படி பல்துறை சார்ந்த விடயங்களுக்கு நாங்கள் உதவி செய்யக்கூடிய அந்த மனம் இருக்க வேண்டும். மனம் இருந்தால் மாத்திரம்தான் எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் மேற்கொள்ள முடியும். ஆகையால் அந்த மனம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இவ்வாறான செயல் திட்டங்கள் இடம்பெறும் பொழுது தானாகவே அவர்கள் வந்து ஒன்று சேர்ந்து கொள்கின்றார். இதில் வந்து எவ்விதமான, குறிப்பாக நாங்கள் குறிப்பிடலாம், இந்த அமைப்புக்கு வருவதாக இருந்தால் நீங்கள் இப்படி செயல்பட வேண்டும், இப்படி இருக்க வேண்டும், அப்படியான ஒரு கோட்பாடுகள் அங்கு இருக்காது. தானாக முன்வந்து அவர்கள் சேர்ந்து கொள்ள முடியும். அப்படித்தான் சேர்ந்திருக்கின்றார்கள் இந்த 21 அமைப்புகள்.
நாடளாவிய ரீதியில் வந்து இது வந்து அதிகமாகவும் வாய்ப்புகள் இருக்கிறது நிச்சயமாக.
வாய்ப்பு இருக்கின்றது நிச்சயமா.
இது வந்து சமூக நல அமைப்பு. இதுக்கு முன்பு நீங்கள் வெவ்வேறு அமைப்புகளில் வந்து நீங்கள் பணிபுரிந்திருக்கீங்க. மலையகத்தில் அதிகமாக உதவி தேவைப்படக்கூடிய சூழல் மக்கள் மத்தியில் இருக்கிறது. இந்த உதவி பெற்றுக்கொள்ள இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் எந்த துறை சார்ந்த அதிகமான தேவைப்பாடு இருக்கிறது?
தேவைப்பாடுகள் குறிப்பாக அதுதான் நான் கூறியிருந்தேன், கல்வித்துறை சார்ந்த விடயங்கள் தான், உதவிகள் தான் அதிகமாக தேவைப்படுகின்றது. காரணம், நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, சமூக வலைத்தளங்களில் ஒரு நிகழ்வை நாங்கள் செய்து பதிவேற்றம் செய்யும் பொழுது அந்த பதிவின் கீழ் வரக்கூடிய அந்த உதவி கமெண்ட்ஸ் அவர்கள் வழங்குவார்கள். எங்களுடைய பாடசாலை தனிப்பட்ட ரீதியாக மெசஞ்சர் ஊடாக அவர்கள் எங்களுக்கான இந்த பாடசாலைக்கான உதவி செயல் திட்டங்களை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பார்கள். அதிகமாக நான் நினைக்கின்ற பல அமைப்புகள் இலங்கையில், இது மாத்திரமல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு வேலை திட்டமாக பார்த்தால் அது கல்விக்காகத்தான் இருக்கும் என்பதை நான் இந்த இடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன்.
நிச்சயமாக இப்போ குறிப்பாக நீங்கள் சமூக நல அமைப்போடு மலையகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் போது மலையகத்தில் அதிகமாக கல்வி சார்ந்த தேவைப்பாடு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. மற்ற துறை சார்ந்த தேவைப்பாடுகளும் அதிகமாக இருக்குது, ஆனால் கல்வி சார்ந்தது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இப்போது நீங்கள் ஆரம்பத்தில் பேசும்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டீங்க. மலையகத்திலிருந்து வெளிநாட்டுக்கு தொழிலுக்காக சென்றிருக்கின்றவர்கள் அங்கு தான் சம்பாதிக்கின்ற சம்பளத்தில் ஒரு மாத சம்பளத்தை தான் இந்த செயல் திட்டத்துக்காக வந்து சிறு தொகையினை வந்து கொடுக்குறாங்க.
ஒரு சிறு தொகையின் அது.
சாதாரணமாக அமைப்பு 21ஆக இருந்தாலும் அங்கத்தவர்கள் எத்தனை பேர் இதில் செயல்படுறாங்க அண்ணளவாக?
அங்கத்தவர்கள் அன்னளவாக நாங்கள் குறிப்பிட முடியாது. அதாவது ஒரு 200-300க்கு அந்த அளவுக்கு அந்த பகுதியை காணலாம். நாங்கள் உறுப்பினர்களாக இருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
அதாவது மலையகத்திலிருந்து ரொம்ப சிரமப்பட்டு வறுமை கோட்டிலிருந்து பணம் சம்பாதிக்கும் நோக்கோடு வெளிநாட்டுக்கு சென்று அவர் சம்பாதிக்கின்ற பணத்திலிருந்து தங்களை போன்ற அந்த சமுதாயம் இல்லைன்னு சொன்னால் தங்களுடைய வாரிசுகள் இல்லைன்னா தங்களுடைய உறவினர்கள் தங்களுடைய பிரதேசத்தில் உள்ளவர்கள் எங்களை போன்று பிற்காலத்தில் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர்கள் தங்கள் சம்பாதிக்கின்ற பணத்திலிருந்து இந்த விடயத்தை வந்து செயல்படுத்துகிறாங்க. இனி வருகின்ற நாட்களில் ஒற்றுமை பயணம், அதாவது 21 அமைப்புகளும் கண்டிப்பாக தனித்தனியே தங்களுடைய வேலை திட்டங்களை செய்து கொண்டு போகத்தான் போகிறாங்க. இனி வருகின்ற காலங்களில் இந்த ஒற்றுமை பயணம் அமைப்பு ஒன்றாக செயல்படக்கூடிய வாய்ப்பு சூழல் இருக்கிறதா, இல்லை இந்த ஒரு நிகழ்வுக்காக மாத்திரம் நீங்கள் ஒன்று கூடினீர்களா?
இல்லை, அப்படி இல்லை. இனிவரும் காலங்களிலும் அவரவர்கள் அமைப்பினுடைய செயல்பாடுகள் தனியாக இருந்தாலும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மிக பெரும் நிகழ்வு என்ற ரீதியில் வரும்பொழுது இந்த அமைப்புகள் எல்லாமே ஒன்றிணைந்தால் ஒற்றுமை பயணமாகத்தான் இனிவரும் நிகழ்வுகள் எல்லாமே இந்த அமைப்போடு ஒன்றிணைந்து தான் செயல்படும் என்பதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன்.
எனவே மலையகத்தில் எதிர்வரும் 26ஆம் திகதி கொட்டகல விசி மைதானத்தில் வந்து மலையகத்துக்கு பெருமை சேர்த்த திறமையானவர்களை வந்து மலையகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய 21 அமைப்புகள் இணைந்து ஒற்றுமை பயணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் கீழ் எல்லோரும் சேர்ந்து மலையகத்தில் பெருமை சேர்த்தவர்கள் வந்து கௌரவிக்கிறாங்க. அத்தோடு இனி வருகின்ற காலங்களிலும் நிறைய உதவிகளை மக்களுக்கு செய்வதற்காக இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை ஆதவனுடைய தமிழை வணக்கம் நிகழ்ச்சியினூடாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகளே, குறிப்பாக மலையக பிரதேசத்தில் அதிகமாக கல்வி சார்ந்த உதவிகள் தேவைப்படுமாக இருந்தால் ஒற்றுமை பயணத்தோடு நீங்கள் இணைந்து கொண்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உதவி நீங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கும்போது வெறுமனே பொய்யான காரணங்களையும் இல்லைன்னா போலியான ஆவணங்களையும் சமர்ப்பித்து பணத்தையோ இல்லையோ பொருளை பெற்றுக்கொள்வதற்காக முயல வேண்டாம். நீங்கள் அவ்வாறு செய்வீர்களாக இருந்தால் ஒருவேளை அது இனங்காணப்பட்டால் உங்களை போன்று உண்மையான ஒருவர் தேவையோடு வருகின்ற பட்சத்தில் உதவி செய்பவர்களுக்கு ஒரு சந்தேகிக்கக்கூடிய ஒரு மனநிலை உருவாகும். ஏற்கனவே இது போல் வந்து ஏமாற்றினார்கள் தானேன்னு சொல்லி அப்படி தவறாக பயன்படுத்த வேண்டாம். அதே போல் இந்த ஒற்றுமை பயணம் அமைப்பு 21 அமைப்புகள் சார்ந்து இருக்கின்றது. மலையகத்தில் நூற்றுக்கணக்கான அமைப்புகள் இருக்கிறது. எனவே அந்த அமைப்புகள் இவர்களோடு சேர்ந்து இயங்க மக்களுக்கு சேவை செய்ய விருப்பப்பட்டால் கூட நீங்கள் இவர்களோடு சேர்ந்து நீங்கள் பணிபுரியலாம். அப்படி இல்லை என்றால் இந்த அமைப்போடு சேர்ந்து மக்களுக்கு உதவி செய்ய, கல்வி சார்ந்த உதவிகளை செய்ய நீங்கள் ஆசைப்படுவீர்களாக தான் தொடர்ந்து இணையலாம் அப்படிங்கிறத நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். எனவே இன்றைய தினம் 21 அமைப்புகள் மலையகத்தில் ஒன்று சேர்ந்து பயணிக்கின்ற ஒற்றுமை அமைப்பினுடைய ஊடக செயற்பாட்டாளர் தேவா எங்களோடு இணைந்திருந்தார். ரொம்ப நன்றி தேவா, எங்களோடு இணைந்து கொண்டமைக்கு.
நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு ஆதவன் தொலைக்காட்சிக்கு நாங்கள் நன்றிகளை இந்த 21 அமைப்புகள் சார்பாக நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி நிரல் இடம்பெறும் பொழுது ஊடகம் என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய நிகழ்வுகளையும் வெளி உலகு கொண்டு சென்று உதவியமைக்கு நாங்கள் ஆதவன் தொலைக்காட்சி, அதே போல் ஆதவன் வானொலிக்கும் எங்களுடைய நன்றிகள். செபஸ்டியன் உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். நான் இறுதியாக ஒரு விடயத்தை நான் குறிப்பிட வேண்டும். எது எதுவாக இருந்தாலும் செய்கின்றதை சரியாக செய்ய வேண்டும், நேர்த்தியாக செய்ய வேண்டும், அதனை அழகாக செய்ய வேண்டும், எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல். ஆகையால் எங்களுடைய இந்த 21 அமைப்புகள் இன்று இலங்கையில் இவ்வாறான நிகழ்வுகளை செய்வதென்பது இந்த இடத்தில் ஜாதி, மதம், இனம், மொழி இல்லை, நாங்கள் இலங்கையர்கள் என்ற நோக்கோடு தான் இந்த நிகழ்வுகளை, பாடசாலை நிகழ்வுகளாக இருக்கட்டும், பல உதவிகளை நாங்கள் இந்த இலங்கை மண்ணில் இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த 21 அமைப்புகளும் அதனை நான் திட்ட தெளிவாக விடத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல மீண்டும் ஒரு முறை அந்த 21 அமைப்புகளுக்கும் இந்த இடத்தில் நான் நன்றிகளை பகிர்ந்து கொள்கின்றேன் ஆதவன் தொலைக்காட்சியினூடாக. காரணம், அங்கு அவர்கள் படுகின்ற வேதனைகளை எல்லாம் தாண்டி அந்த ஒரு மாத சம்பளத்தில் ஒரு சிறு தொகையினை எம்மவர்களுக்காக, எங்களுடைய சமூகத்துக்காக அவர்கள் ஒதுக்கப்பட்டு இவ்வாறான செயல் திட்டங்களை செய்யும் பொழுது அதனுடைய படுகின்ற கஷ்டங்கள் அனைத்துக்கும் நாங்கள் இங்கிருந்து அவர்களுக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும். காரணம், கல்வியில் பல சிறந்த கல்விமான்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது. நிச்சயமாக மீண்டும் ஒரு முறை அந்த 21 அமைப்புகளில் இருக்கக்கூடிய தலைவர், தலைவி மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் இலங்கையில் அந்த செயல்படக்கூடிய அனைத்து எண்மின்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் இந்த தருணத்தில் பகிர்ந்து கொள்கின்றோம்.
நன்றி தேவா.
நன்றி.